வணக்கங்க. அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஒரு துவையல் தாங்க செய்ய போகிறோம். paruppu thuvaiyal. துவரம் பருப்பை வச்சு நம்ம என்ன பண்ணணும், துவரம் பருப்பை கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக பச்சை வாடை போகிற அளவுக்கு கருக விடாமல் வறுத்துக்கணுங்க. அதான் முக்கியம். நான் இரும்பு கடாயில் வறுக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் அதிகமாகவே வறுத்துக்குவேன், ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எப்போ தேவையோ அப்போ ஒரு 2 ஸ்பூனோ கொஞ்சம் தேவைப்படுறத எடுத்து துவைய அரைச்சிக்குவேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. அப்பைக்கப்போ எல்லாம் நம்ம வறுத்து அரைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
பாருங்கள், பருப்பு அது மாதிரி செவக்க வறுத்துக்கணும். இந்த மாதிரி செவக்க வறுத்தோம்னா தான் கருக்க விடக்கூடாது, பச்சை வாடையும் போயிருக்கணும். இப்படி நல்லா வறுத்து வச்சுக்கணுங்க. இதுக்கு என்னென்ன சேர்க்கணும்னா, தேங்காய் கொஞ்சம் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் காரம் கம்மியாக சேர்ப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வேறு எதையுமே இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க, இதுதான் சேர்க்கணும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த துவையலை நீங்கள் அரைச்சிங்கன்னா. சட்டுன்னு செய்யக்கூடிய துவையல் அது. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே அரைச்சிடலாம், அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க, இதை அடித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 3 நிமிஷத்தில் செம்ம சூப்பரான paruppu thuvaiyal அரைச்சிட்டாங்க. இது மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இது வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து கஞ்சி, ரசம் சாதம், இதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாக்கி எல்லாத்துக்கும் அவ்வளோதான் நல்லா இருக்காது. இது ரெண்டுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா, இந்த பருப்பு துவையல் அரைச்சிங்கன்னா அவ்வளோ சோறு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வேறு வெங்காயம் புளி எதுவுமே வைக்க வேணாம். நான் சொன்னதை மட்டும் சேர்த்து நீங்கள் அரைங்க. இது வந்து முன்னாடியே நான் சொன்னது மாதிரி இந்த பருப்பை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்போக்கி தேங்காய் கொஞ்சம் திருவி டக்குன்னு அரைச்சிடலாம். ஒரு செகண்டு, ஒரு நிமிஷத்துக்குள்ளே அரைச்சி சாப்பாடு கஞ்சிக்கு தொட்டு கை கொடுத்துர்லாம். நாங்கள் கிராமப்புறங்கள்லாம் இந்த வேலை பார்க்குற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கருதறுப்பு, இப்போ எல்லாம் சாப்பாடு இல்லை, ஆனால் அப்போ எல்லாம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க எங்கள் வீட்லையெல்லாம். கடலை ஆயிரவங்க, அப்புறம் இந்த மாதிரி வயக்காட்டு கடலை கொல்லி கடலை கொத்துறவங்க, களை எடுக்கிறவங்க, இவங்க பயிருக்கு களை எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம், கஞ்சியோடு அந்த paruppu thuvaiyal கொண்டு போவோம். இல்லைன்னா ரசம் வச்சு இந்த paruppu thuvaiyal கொண்டு போவோம். மாங்காய் இதையும் கொடுத்தோம்னா செம்மையாக சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. அந்த வயக்காட்டில் போய் அவங்களோட உட்காந்து அந்த சாப்பிட்ற சுகம் இருக்கே, அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா எங்கே இனிமேலுக்கு வரப்போது. இப்போல்லாம் டீ வடை அவ்வளோதான், வீட்டிலேயே கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. காசை கொஞ்சம் கூட சேர்த்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் அப்போயெல்லாம் சாப்பாடு தான், சாப்பாடு தான் எங்கேயுமே. அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா நம்ம நான்லாம் வயலுக்கு சோறு கொண்டு போனால் கொஞ்சம் கூட கொண்டு போவேன். அங்கேயே அவங்களோடய நானும் சாப்பிடுவேன், அப்படி பண்ணிக்குவேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த பருப்பு துவையலை அரைச்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.